வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, அழகர் அவென்யூவில் ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில், அய்யனேரி பக்கத்தில், அதாவது சுபாநகர் பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயிலை தாண்டி வந்தால் சக்கரத்தாழ்வார் நகர், அதை தாண்டி எம்எஸ்கே நகர், எம்எஸ்கே நகருக்கு அடுத்து அழகர் அவென்யூ. அந்த 40 அடி ரோட்டில் வந்தால் ரைட் சைடில் 33 அடி ரோடு விட்டு அழகர் அவென்யூ போட்டிருக்காங்க. அந்த 33 அடி ரோட்டு மேலேயும் இந்த 40 அடி ரோட்டிலேருந்து ஒரு மூணாவது பிளாட்டு, கிழக்கு பார்த்த பிளாட்டு, டோட்டலாக 4 சென்ட். DTCP approval plot. Party ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 3.5 லட்சம்னு சொல்கிறாங்க. 33 அடி ரோட்டு மேலே கிழக்கு பார்த்த சைட்டு. அதேமாதிரி இது பின்னாடி வந்து கொஞ்சம் இழுப்பு இருக்குது, அதை கட் பண்ணி கூட தாரேன்னு சொல்கிறாங்க. இந்த பிளாட்டு சதுரமாக கட் பண்ணி தாரேன்னு சொல்கிறாங்க. பின்னாடி அந்த இதை வந்து அந்த இடத்த வந்து கட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. Thank you friends.